Hi friends, welcome to Sasi Sathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மீன் குழம்பு தாங்க. அதுவும் நல்லா அரைச்சி வச்ச மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சில டைம் நம்ம வந்து வெறும் வெங்காய தக்காளியை வதக்கி விட்டு வைக்கலாம். இல்லைன்னா இப்படி வெங்காய தக்காளியை நல்லா வணக்கி அதுக்கப்புறம் அரைச்சி ஊற்றி வைக்கலாங்க. ஆனால் அந்த மாதிரி வைக்கிறதோட இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி வைக்கிறது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி 1 கிலோ மீன் எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் போதுமான அளவுங்க. நல்லா கடாய் சூடானதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம வெங்காயத்தை சேர்த்திட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விடணும். நல்லா வதங்கும் பொழுதே நம்ம 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கசகச, ஒரு கிராம்பு, ஒரு பட்டை எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா காரத்துக்கு 3 வரமிளகாய் எடுத்துக்கலாம், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையுமே நல்லா வந்து வணக்கி விடணும். ஏன்னா அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கி வருங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நம்ம குழம்பு டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா வெங்காயம் வதங்கும் போதே நம்ம இந்த பொருள்லாம் சேர்த்தி அதுலேயே அந்த எண்ணெயிலே வதக்குனாதாங்க அந்த சோம்பு இதெல்லாம் பச்சை வாசம் இல்லாமல் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் இன்றைக்கி ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் கொஞ்சம் கம்மியாக வேணாலும் கம்மியாக எடுத்துக்கலாங்க தேங்காய். அதுக்கப்புறமா காரத்துக்கு நம்ம வந்து மிளகாய் சேர்த்திருக்காங்களா, மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து அந்த மிளகாத்தூளையும் அந்த எண்ணெயிலே நல்லா வறுத்து விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம மீன் குழம்புக்கு புளி சேர்ப்போங்க. அதுக்கு ஒரு எலுமிச்சை சைஸ் ஒரு புளியை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 தக்காளியை நல்லா வந்து மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா மீன் குழம்பு நம்ம வந்து மண்பானையில் வச்சோம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கடாயில் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ஒரு 4 ஸ்பூன் நல்லா எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கொஞ்சமாக வந்து சோம்பு, சீரகம், அதுக்கப்புறம் வெந்தயம் இதெல்லாம் சேர்த்திக்கலாங்க. அதெல்லாம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் அதிகமாக வேணாலும் அதிகமாக சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச 1 கப் வந்து சின்ன வெங்காயம், நல்லா இடித்து சேர்த்த ஒரு 4-5 பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலைங்க. நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்க அந்த தக்காளி பேஸ்ட், அதையும் அதிலே சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்ச அந்த வெங்காயம், அந்த தேங்காய் இதெல்லாம் இருக்கு இல்லைங்க, அதை நல்லா பேஸ்ட்டாக எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்தால் போதுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து குழம்பு நல்லா உங்களுக்கு தடிச்சு வரும். இல்லைன்னா கொஞ்சம் அரைக்கலைன்னா திரி திரியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இந்த நைஸ்க்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க.
நம்ம புளி ஊற வச்சோம் இல்லைங்க, அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கிண்டி விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா உங்களுக்கு எல்லா இடத்துலையும் பரவும். அதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் நல்லா குழம்பு வந்து கொதிக்க விடுங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வருது இல்லைங்க, அந்த ஸ்டேஜுக்கு நம்ம எல்லா மீனையும் சேர்த்திக்கலாம். நான் இன்னைக்கு ரோகு மீன் எடுத்திருக்கேன். மீனை சேர்த்திட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. கொதிச்சதுன்னா மீன் ஃபுல்லாக உடஞ்சிரும். அதனால் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதுங்க. ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். அதுவும் ஃபுல்லாகவே ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் நல்லா மீடியம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா அப்போ தாங்க மீன் வந்து கொஞ்சம் வெந்து வரும். இல்லைன்னா மீன் ஃபுல்லாக ரொம்ப உடஞ்சிரும். அதனால் கரெக்டான தீயை வச்சு கரெக்டாக நம்ம இறக்கி எடுத்தால் தாங்க நல்லா உடையாமல் பீஸ் நமக்கு அப்படியே கிடைக்கும். நல்லா ஒரு 2 செகண்ட் வந்து நல்லா அப்படியே கலந்து விடுங்க. மீனை போட்டதுக்கப்புறமா பாருங்கள், நல்லா வந்து குழம்பு வெந்து நல்லா வந்து கொதிச்சு வருதுங்களா. அந்த டைமுக்கு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் கொதிச்சாலும் மீன் உடஞ்சிரும் இல்லைங்க. அதனால் லைட்டாக கொதிச்சு மேலே அந்த மாதிரி எண்ணெய் திரிஞ்சு வருது இல்லைங்க, அந்த டைமுக்கு நம்ம ஒரு கைப்பிடி அளவு நம்ம மல்லித்தழையை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா அந்த பாத்திரத்தோட சூட்லேயே